நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் Aswesuma குறித்து மிக முக்கியமான விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் 2500 ரூபாய் கொடுப்பனவு மற்றும் 5000 ரூபாய் கொடுப்பனவுகள் இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த கொடுப்பனவு எங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்று பல பேர் இது குறித்து குழப்பத்தில் இருக்கின்றார்கள். இதனை தெளிவுபடுத்தும் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த 2500 ரூபாய் கொடுப்பனவு கடந்த 6 மாதமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது மற்றும் 5000 ரூபாய் கொடுப்பனவு கடந்த 3 மாதங்களாக இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் பல பேர் இந்த கொடுப்பனவு இனி கிடைக்காதா கிடைக்குமா என்று குழப்பத்தில் இருந்தார்கள். இந்நிலையில் 2500 ரூபாய் கொடுப்பனவு அதிகரிக்கப்பட போகிறது என்று 2024 முழுவதும் இந்த கொடுப்பனவு கிடைக்கும் என்றும் கூறப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இது குறித்து எந்த அப்டேட்டும் கிடைக்கவில்லை. மக்களும் இவர்கள் இந்த கொடுப்பனவு தருவார்களா இல்லையா என்று மக்கள் குழப்ப நிலையில் இருந்தார்கள். இந்த நிலையில் மக்களுக்கு சந்தோஷமான விடயம் வெளியாகியுள்ளது. எதிர்பார்த்தவர்களுக்கு இது ஒரு சந்தோஷமான விடயம்தான். என்ன விடயம் என்றால், இந்த 2500 ரூபாய் மற்றும் 5000 ரூபாய் கொடுப்பனவு மீண்டும் கிடைக்கப் போகிறது. அதாவது மிக விரைவில் 2500 ரூபாய் மற்றும் 5000 ரூபாய் பெறுபவர்களுக்கு மிக விரைவில் கொடுப்பனவு கிடைக்க உள்ளது. இந்த கொடுப்பனவு எவ்வளவு காலத்திற்கு கிடைக்கப் போகிறது என்று மேலும் பார்க்கலாம். இந்த 5000 ரூபாய் கொடுப்பனவுகள் கடந்த 3 மாதம் வரை கிடைத்தது. கடந்த ஏப்ரலிலிருந்து கொடுப்பனவுகள் எதுவும் கிடைக்கவில்லை. நிறைய உறவுகள் கொடுப்பனவு இனி கிடைக்காதா என்று கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கு உங்களுடைய கொடுப்பனவுகள் கிடைக்க உள்ளது. அதாவது 4ஆம் மாதம் மற்றும் 5 மற்றும் 6ஆம் மாதத்திற்கான கொடுப்பனவு ஒரே தடவையில் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிட இருக்கிறது என்ற சந்தோஷமான விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். இதனைத் தொடர்ந்து 2500 ரூபாய் கொடுப்பனவுகள் கிடைப்பதை தாண்டி இவர்களுடைய தொகை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது 2500 ரூபாவாக இருந்த கொடுப்பனவுகள் 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான கொடுப்பனவு கடந்த டிசம்பர் மாதத்துடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு இவர்களுக்கு கொடுப்பனவு எதுவும் கிடைக்கவில்லை. அவர்களுக்கான கொடுப்பனவு 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு 2024 ஜனவரி மாதம் தொடக்கம் ஜூன் மாதத்திற்கான கொடுப்பனவுகள் மொத்தமாக 30,000 ரூபாய் ஒரே தடவையில் உங்கள் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட இருக்கின்றார்கள். நான் தற்போது வீடியோவில் காட்டுகின்ற விடயத்தை பார்த்தீர்கள் என்றால் ஜூன் மாதத்திற்கு எவ்வளவு கொடுப்பனவுகள் கொடுக்கப்பட போகின்றது என்று பார்த்தால் புரியும். இந்த தகவல் விசேட வர்த்தமானியில் வந்த ஒரு முக்கியமான தகவல். அடுத்த மிக முக்கியமான விடயம், இந்த கொடுப்பனவு எவ்வளவு காலத்திற்கு கொடுக்கப்படும் என்ற கேள்வி கட்டாயம் கேட்கப்படும். அதாவது 2024 ஜனவரி மாதம் தொடக்கம் ஜூன் மாதம் வரையான கொடுப்பனவு 2500 ரூபாக இருந்தது 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு மொத்தமாக 30,000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பிலிடப்படும். அதே போன்று 5000 ரூபாய் கொடுப்பனவு பெற்றவர்களுக்கான 3 மாத கொடுப்பனவு மொத்தமாக 15,000 ரூபாவாக உங்களுடைய வங்கிக் கணக்கில் ஒரே தடவையில் வைப்பிலிடப்படும். இந்த கொடுப்பனவுகள் அவர்கள் அறிவித்தது போன்று மேலும் ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த 6 மாதத்திற்கான கொடுப்பனவு மொத்தமாக அடுத்த 6 மாதத்திற்கான கொடுப்பனவு ஒவ்வொரு மாதமும் தவணை முறைப்படியும் கிடைக்க இருக்கிறது. அதாவது 2024 ஜனவரி மாதம் தொடக்கம் 6ஆம் மாதத்தின், அதாவது ஜூன் மாதத்திற்கான மொத்தமான கொடுப்பனவுகள் உங்களுடைய வங்கி கணக்கில் 30,000 ரூபாவாக வைப்பிலிடப்படும். அதாவது 2500 ரூபாவாக இருந்தவர்கள் 5000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டு அவர்களுடைய கொடுப்பனவுகள் மொத்தமாக 30,000 ரூபாய் ஒரே தடவையில் வைப்பிலிடப்படும். அதனைத் தொடர்ந்து 5000 ரூபாய் பெற்றிருந்தவர்கள் கடந்த 3 மாதமாக ஏப்ரல் தொடக்கம் ஜூன் மாதமாக அவர்கள் பெற்றிருக்க மாட்டார்கள். அவர்களுக்கான கொடுப்பனவு மொத்தமாகவும் வைப்பிலிடப்படும். பிறகு ஜூலை மாதம் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரை அவர்களுக்கு 2500 ரூபாய் பெற்றவர்கள் 5000 அதிகரிக்கப்பட்ட பிறகு அடுத்தது 5000 பெறுபவர்களும் ஜூலை மாதம் தொடக்கம் டிசம்பர் மாதம் வரை தவணை முறைப்படியில் அவர்களுக்கான கொடுப்பனவு உங்களுடைய வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்படும் என்பதனை தெளிவாக கூறுகின்றேன். யாரும் இது தொடர்பாக குழப்ப நிலை அடைய தேவையில்லை. இது குறித்து உங்களுடைய சந்தேகங்களை என்னுடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் இலக்கத்தை தொடர்பு கொண்டோ நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை எங்களிடம் கேட்டுக்கொள்ளலாம். இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். நான் முகமது சதாம்.